இந்த காணொளியில நாம ஒரு வெளிப்பாட்டை ஒண்ணுக்கும் மேற்பட்ட மாறிகளை கொண்டு பார்க்க போறோம். உதாரணத்துக்கு ஏ கூட்டல் பி. இதுக்கப்புறமா இந்த வெளிப்பாடு எதுக்கு சமம்னு பார்ப்போம். ஏ அப்படிங்கிறது அஞ்சா இருக்குது, பி அப்படிங்கிறது ஏழா இருக்குது. இந்த சூழ்நிலையில இந்த வெளிப்பாட்டுல ஏக்கு பதில் அஞ்சு இருக்கிறதுனால இது அஞ்சு கூட்டல், அப்புறமா பிக்கு பதில் ஏழு இருக்கிறதுனால இது அஞ்சு கூட்டல் ஏழு. அப்படின்னா இதோட விட பன்னிரெண்டு. சரி, இப்போ இதே மாதிரி மேலும் ஒரு வெளிப்பாட்டை பார்க்கலாம். நம்ம கிட்ட இப்போ பத்து எக்ஸ் கழித்தல் மூன்று ஒய். இப்போ இதை பத்தி யோசிக்கலாம். இந்த வெளிப்பாட்டோட மதிப்பு என்னவா இருக்கும்? எக்ஸ் அப்படிங்கிறது குறை எண் ஒன்னா இருக்குது, ஒய் அப்படிங்கிறது அஞ்சா இருக்குது. இப்போ நாம இதோட மதிப்பை கண்டுபிடிக்கணும். நம்ம கிட்ட பத்து பெருக்கல் இந்த எக்ஸுக்கு பதிலா குறை எண் ஒன்னை போடணும். அப்படின்னா இது பத்து அடைப்புக்குள்ள குறை எண் ஒன்று கழித்தல் இங்க மூணு இருக்கு, இந்த ஒய்க்கு பதிலா நம்ம கிட்ட அஞ்சு இருக்குது. அப்படின்னா மூணு அடைப்புக்குள்ள அஞ்சு. இப்போ இதை சுருக்கணும். பத்து பெருக்கல் குறை எண் ஒன்று அப்படிங்கிறது குறை எண் பத்துன்னு ஆயிடுது. அதுக்கப்புறமா இதை நாம மூணு பெருக்கல் அஞ்சோட கழிக்கணும். செயல்முறை விதிகளின்படி நாம முதல்ல பெருக்கலை தான் செய்யணும். ஏன்னா அதுதான் நம்மளோட மரபு. மூணு பெருக்கல் அஞ்சு அப்படிங்கிறது பதினஞ்சு இல்லையா? அப்ப இது குறை எண் பத்து குறை எண் பதினஞ்சு. அப்படின்னா இதோட விட குறை எண் இருபத்து அஞ்சு. இதே மாதிரி பயிற்சிகள் செஞ்சீங்கன்னா இது உங்களுக்கு நல்லா புரிஞ்சிடும்.